தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். திருப்பள்ளி எழுச்சி கண்டால் திருமணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. இது எந்த அளவுக்கு உண்மைனா, இது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அந்த மார்கழி மாதம் முழுவதுமே கன்னி பெண்கள் அதிகாலை நாலு மணிக்கு எழுந்துடணுங்க. எழுந்து நீராட வேண்டும். பின்னர் வீட்டு வாசலில் கோலமிட்டு அந்த மையத்தில் சாணம் பிடித்து வைத்து அதன் மேல் மங்களம் தரக்கூடிய மஞ்சள் நிற பரங்கி பூவை சொருகி வைக்க வேண்டுங்க. இப்படி செய்வதன் மூலமாக மகாலட்சுமி நம் வீட்டிற்கு வாசம் பண்ணுவாளுங்களாம்மா. வாசப்பட்டில் ரெண்டு மண் விளக்கு ஏற்றுவானுங்க. பிறகு ஆலயத்திற்கு சென்று திரும்புவதன் மூலியமாக வேலையில் சிவபெருமான் நடராஜர் வழிபாடுவாது செய்வதும் ரொம்ப சிறப்புங்களாமா. இறையருளால் இனிய வாழ்க்கை அமையும். மார்கழி மாதம் முழுவதும் தினமும் சிவபுராணம் பாடுவதும் நல்லது. திருப்பாவை திருவெம்பாவை பாடுவதும் நல்லது. மனவாழ்வு அமையும். அதாவது ஒரு நல்ல வரன் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குற ஒரு வாய்ப்பு கொடுக்கும். ஸோ இந்த வீட்டில் கல்யாணமாகாத ஒரு கன்னி பொண்ணு இருக்குது அப்படின்றதுக்காண்டி அந்த விளக்கேற்றுறது ஒரு அறிகுறியாகவும் வச்சுருப்பாங்களாம் அந்த காலத்தில். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போர் நடந்ததுங்க. அந்த ஆயிரம் வருடங்களாக போர் நடந்தது. அந்த போருக்கு வந்து பரங்கி பூ, இந்த போலப்பூ அந்த மாதிரி இதெல்லாம் இதில் வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது இது வந்து போர் புரியவர்களுடைய இந்த ப இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு ரெண்டு இதாக பிரித்து வைப்பாங்களாம்மா. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயம். இன்றைக்கி ஒரு திருமணத்துக்காண்டி இந்த வீட்டில் ஒரு திருமணத்துக்காண்டி ஒரு பெண்ணு இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்கு அந்த வாசலில் பரங்கி பூ வச்சு விளக்கேற்றுவாங்களாம்மா. ஸோ மார்கழி மாதம் காலை நேரத்தில் வழிபாடு பண்ணால் கல்யாணம் கை கூடுங்க. இது யாருக்கு வந்து கல்யாணம் ஆகணுமோ அந்த பொண்ணு செஞ்சு போகிறது நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.